ரீதியாக அமைதியாக கொண்டிருந்த தையட்டி போராட்டத்திலே தையட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமார் அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள் தையடியில மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றி கொண்டிருக்கிறார்கள் ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அனுரகுமாரவினுடைய ஜெவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தகுந்த நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தகிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கி கொண்டிருக்கிறார்கள் மக்கள் தாக்கப்படுகிறார்கள் கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது இங்கே ஒரு சட்ட விரோதம் கொண்டிருக்கிறது மக்கள் தியாகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் जातिवादी परे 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 પાઘરક સ્વીપાય આપની પ્રભાકરક સ્વીપાય ચાંદીવાળી મિનિમલ ચાંદીવાળી મિનિમલ મેમલર પોલીસિયન મિનિમલ પોલીસિયન મેમલર પોલીસિયન મિનિમલ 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 એમ ના એમ ના મુરાલ કન્નડિયા નો વેપડવા નાદીવાદી પોલ જાજવાદી પોલ મિનીમર પોલિસીન મિનીમર પોલિસીન મિનીમર પોલિસીન મિનીમર વોઇસ આ છે ને એમ ને છે એમ લોકો કીધું મિનીમર ના કીધું આ પોલિસી કટ્યું આપણે એટલાનું પ્રહાણ દેખતા નીતિ વિરોધી ફંશન આ નીતિ વિરોધી ફંશન આ રક્ષણ મે પૂરીયા ડાકે પટા પટા હેમા પરાયાને માર્યા અર પરાયા કે વિડિયો મિનીમર ઉદય કુમાર અર અર ડાકે વિડિયો મિનીમર પોલીસ મિનીમર પોલીસ મિનીમર પોલીસ એસએઆઈ એને રહેને કાટકી જઈરા ગલ બધિયા રખ માદિયા அங்களை கலைஞரு கலைஞர் ஆயுதங்களும் ஆயுதங்களது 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 அக்கடக்கு ஆகே அடிவண மாட்டோம் ஆயிரங்களுக்கு அடிவண மாட்டோம் ஆயிரங்களுக்கு அடிவண மாட்டோம் ஒலிதராஜகம் ஒலிகம் ஒலிதராஜகம் ஒலிகம் ஒலிதராஜவம் ஒலிகம் ஒலிதராஜவம் ஒலிகம் ஒலிதராஜவம் ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடி கொண்டு போகிறார்கள் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்குள்ள இருப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்காரர் அனுரகுமார் திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும் வேதனைப்பட வேண்டும் மண்ணுக்காக போராடுகின்ற வீட்டில இருந்து பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள் தையிட்டுக்கு வாருங்கள் இன்றைக்கு தையிட்டு இல போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள் இங்க நாங்கள் எங்கடா பீட்டு காணி போராடல எனக்கு காணி இல்ல தயிட்டி இல்ல எங்கட உறவுகளنده காணி காடி போராடிகோடி இருக்கறான் அன்பார்ந்த மக்களே நீங்கள் எவ்ளத்துக்கு அவ்வளவு வாரங்களோ அன்றதுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்